தான் நமக்கு வந்து ஃப்ரூட் கிடைக்கும். ஸோ நம்ம ஃபெய்த் அந்த அளவுக்கு வைக்க தெரியலன்னா நம்ம வந்து கற்றுக்கணும். ஃபெய்த்தை வந்து நம்ம வைக்க தெரியணும் கடவுள் மேலே. ஏன்னா அவருக்கு வந்து அவங்க பண்ணுற காரியங்கள்லாம் வந்து அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்கும். நம்மளோடது வந்து அந்த அளவுக்கு பண்ண முடியாது. ஏன்னா நம்ம ரொம்ப லிமிட்டடாக இருக்கும் இல்லையா? இப்போ அதனால வந்து அன்லிமிட்டெட் சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி அவங்க. ஸோ அவங்களால எல்லாமே பண்ண முடியும். டைமை கூட கொண்டு வர முடியும். அஞ்சு வருஷங்கிறது வந்து ரெண்டு வருஷம் கூட பண்ண முடியும்னா, அப்போ நம்ம அதாவது ஹார்ட் ஒர்க் அஞ்சு வருஷத்தில் சம்பாதிக்கிறத ரெண்டு வருஷத்தில் சம்பாதிக்கணும்னா நம்ம எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அப்போ நம்ம அவ அப்போ அத்தனை மெரிட்ஸ் அவங்கக்கிட்ட இருக்கிறதுனால அவங்க ப்ளஸ் பண்ணாலே நமக்கு கிடைக்கிது. ஸோ வாங்க, அருள்மிகு.